சீமானை பத்தி தெரியாம இந்த பிரிஞ்சு புண்ணாக்குன்னு சொன்னவன்லாம் ஏமாந்துட்டான். உன் மனசாட்சியை தொட்டு பாருங்கப்பா, இன்டெலெக்சுவல் டிசானஸ்ட் ஃபெல்லோஸ். என்னமா ஒருத்தன் பேரையும் சொல்லி நான் அடிக்க வேண்டியதும்.
சார், நிறைய பேர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, 2021 தேர்தலை விட ஒரு வாக்கு அதிகமா வாங்கி காட்டுங்க, நாம் தமிழர் கட்சி வாங்கி காட்டிட முடியுமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சவால் விட்டு இருந்தாங்க.
சட்டமன்ற தேர்தலுங்கிறது சீமான் முதல்வருங்கிற இதுல வரப்போகுது. அரசியல் விமர்சகர் ஒருத்தருக்கு பதில் போட்ட என் ஜெர்மன் நண்பர் விஜய் 60 சீட்டு சீமான்ட்ட வாங்க போறான்னு சொல்றாரு. ஈர்ப்பு சக்தி இல்லாத ஸ்டாலினையும் ஈர்ப்பு சக்தி இல்லாத எடப்பாடி பழனிசாமியையும் சீமான் ஈர்ப்பு சக்தி உள்ள தலைவராட்டு அதிக அளவு வாக்கெடுக்கிறதுக்கு முடியும். இதை உனக்கு முதுகெலும்பு இருந்தா சொல்லு, அல்லது நீ எல்லாம் முதுகெலும்பு இல்லாதவனா இரு, எனக்கு என்ன வந்து போச்சு அதுல. இது உண்மை நான் சொல்றது, இதை யார் மறுத்து சொல்ல முடியும்? மிகப்பெரிய அளவுல அதிமுக வாக்கு சரிஞ்சு சீமான் பக்கம் வரும்.
நடிகர் விஜய் அவர்கள் வந்து அறிக்கை கொடுக்கிறாரு, அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கும் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் நன்றி அப்படின்னு தெரிவிக்கிறாரு. மூன்று பேரும் கூட்டணி செய்வதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கா 26 தேர்தலில்?
வரல இன்னும்.
Media 1 Tamil சேனலுடைய அடுத்த கட்ட நகர்வுக்கு உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை நீங்கள் அளித்து Media 1 தமிழுடைய வளர்ச்சிக்காக உதவுங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். அக்கௌண்ட் நம்பர் மற்றும் ஜிபே நம்பரை நான் கீழே கொடுத்துருக்கேன். உங்களால் முடிஞ்ச உதவியை நீங்கள் அளிச்சிங்கன்னா Media 1 Tamil அடுத்த கட்ட நகர்வை நோக்கி பயணிக்கும். மற்றும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்ற உறவுகளுக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து தமிழ் தேசியத்தில் பயணிப்போம், தமிழ் தேசியத்தை வென்றெடுப்போம். Media 1 Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம் சிறப்பு விருந்தினராக நம்முடைய இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் நம்முடைய இணைந்திருக்கிறார். முதல் நிகழ்ச்சிக்குள்ள வருகிறார். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
இப்ப பாராளுமன்ற தேர்தல் முடிந்த கையோடு உடனடியாகவே விக்கிரவாண்டி இடைத்தேர்தல். இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வந்து திமுக யார் வேட்பாளர் அப்படிங்கிறத அறிவிச்சிருக்காங்க. இன்னொரு புறம் பாஜக கூட கூட்டணியில பாட்டாளி மக்கள் கட்சி தான் அங்க வேட்பாளரை களமிறக்க போவதாக ஒரு தகவலும் வெளியா இருக்கு. ஆனா இதெல்லாம் இப்படி போயிட்டு இருக்கும்போது நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக தனித்து தான் களமாடிட்டு இருக்காங்க. அந்த வகையில இந்த தேர்தல் நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்ட பின்பாக ஒரு முதல் தேர்தல். இந்த தேர்தல் களம் என்பது நாம் தமிழர் கட்சிக்கு எப்படி இருக்கும்?
நிச்சயமா இந்த களத்தை எப்படி ஈரோடு கிழக்க வந்து ஈரோடு கிழக்குக்காகவும் ஒட்டுமொத்த தமிழகத்துக்காகவும் அவரு சீமான் அதை யூட்டிலைஸ் பண்ணாரோ பயன்படுத்தி, சீமான் வெரி ஷ்ரூட் லீடர். இவனுங்க சீமானை பத்தி தெரியாம இந்த பிரிஞ்சு புண்ணாக்குன்னு சொன்னவன்லாம் ஏமாந்துட்டான். 1%ன்னா ராஜ் தாக்கரே கூட கம்பேர் பண்ணா இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல 2% தான் வரும்னு சொன்னான். இப்போ அதுக்கு பிறகும் பொறாமையிலையும் காழ்ப்புணர்ச்சியிலையும் பொய் பொய்யா சீமான பேசிட்டு இருக்காங்க. உங்க மனசாட்சியை தொட்டு பாருங்கப்பா, இன்டெலெக்சுவல் டிசானஸ்ட் ஃபெல்லோஸ். என்னமா ஒருத்தன் பேரையும் சொல்லி நான் அடிக்க வேண்டியதும் வரும். ஓகே, நீங்க திருந்தணுங்கிறக்காக தான் சொல்றேன், திருந்தினாலும் பேரை சொல்லி அடிப்பேன். அது தேவையில்லை நமக்குங்கிறனாலும் கூட ஒரு நியாயம் வேணுமில்ல ஒரு இதுல.
இல்ல, அவர்கள் விமர்சனம் வைத்துக் கொண்டிருந்தாலும் நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சி என்பது நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டுதானே போயிட்டு இருக்கு.
கண்டிப்பா வளர்ச்சி அதிகப்படுத்தா இருக்கும். அவங்க பொறாமையில சாகுறாங்க. தனித்து போட்டுன்னு உடனே டப்புனு சீமான் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. அதே மாதிரி 2026லயும் தனித்து போட்டி அவர் தெள்ள தெளிவா அவருக்கு வந்து மிகப்பெரிய சான்ஸ் இருக்குது. நான் ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தேன் அவரை பற்றி. பஞ்சாப்ல ஆம் ஆத்மி 7.4% வாக்கு 2019 எடுத்தவங்க ஐந்தாவது முறை தனிச்சு போட்டியிடும் போது சீமானுக்கும் தமிழ்நாட்டுல மிகப்பெரிய ஜம்ப் கிடைக்கும். ஆம் ஆத்மி வந்து சட்டமன்ற தேர்தல 2022ல 43% வாக்கு எடுத்தது. சீமான் அதை நம்புறாரு. சீமான் அதை தெளிவா பேசிட்டாரு. ஆம் ஆத்மி நடந்தது உங்க பிள்ளை சீமானுக்கு ஏன் நடக்காதாங்கிறதான் தேர்தல் பரப்புரையில அவர் அதை தெளிவா பேசினாரு. இப்போ சீமான் வந்து 8.22% எடுத்தாங்க. முதல்ல சீமான் இங்க மும்முனை போட்டி நாலாவது கூடிய சீமானுக்கு இடமில்லைன்னு சொன்னவன்லாம் மன்னிப்பு கேட்டு நான் சொன்னது தப்பா போயிட்டுன்னு சொல்லு. இப்ப நான் ஆனஸ்டானவன், எடப்பாடியை 15% நிறுத்துவேன்னு சொன்னேன். 10 தலை பழனிசாமி 15% பழனிசாமின்னு சொல்லிதான் நிறுத்தினேன். எனக்கும் முதல் பழனிசாமிக்கு உள்ள பிரச்சனையால் தான் நான் நிறுத்தினேன் சொன்னேன். ஆனா அவர் 20% வந்துட்டாருன்னா நான் ஒத்துக்கிறேன். 5% அவர் கூடிட்டாருங்கிறத நான் மறுக்கல. நம்ம சொன்னோம் 5 கூடிட்டாருன்னா தேமுதிக ஒரு 6% ஓட்டை கான்ட்ரிபியூட் பண்ணிட்டாங்க. விஜயகாந்துக்குள்ள சிம்பதி அவருக்கு லாபத்தை கொடுத்துட்டு கை கொடுத்துட்டு அடுத்தால டெல்லி பிஜேபியில இருந்து நம்ம நண்பர் ஒருத்தர் வந்து பன்னீர்செல்வத்துக்கு 5 சீட்டு கொடுக்கலாம்னு சொன்ன பிறகு அதை ஸ்பிளிட்னு காட்டுறதுக்காக கருணாராஜன் போன்றவங்க எல்லாம் பாஜகவுக்குள்ள பேசின பிறகும் பன்னீர்செல்வத்தை ஒரு சீட்ல நிறுத்திட்டாங்க. சோ அது அதிமுகவுல அது ஸ்பிளிட்னு காட்ட முடியல. பிஜேபி அப்படி ஸ்ட்ராட்டஜிஸ் பண்ணியிருக்கணும். இந்த ரெண்டு சம்பவமும் 15% அவரை நிறுத்த வேண்டியது 20% கொண்டு போயிட்டு இன்னும் அதுல எங்கெங்கெல்லாம் லேக் பண்ண வந்திருக்கு அதையும் விட மாட்டோம் 26லன்னு நாம சொல்றோம். தெளிவா தான் நம்ம இருக்கிறோம். நீ இன்டலெக்சுவல் டிசானஸ்ட் பல்லாவா இல்லாம இருந்தேன்னா நீ சொல்லணும், நான் ரெண்டுன்னு சொல்லிட்டேன் தப்பா போயிட்டுன்னு சொல்லிட்டா பிறகு ட்விட்டர் புண்ணாக்கெல்லாம் போடணும்.
சார், நிறைய பேர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, 2021 தேர்தலை விட ஒரு வாக்கு அதிகமா வாங்கி காட்டுங்க, நாம் தமிழர் கட்சி வாங்கி காட்டிட முடியுமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சவால் விட்டு இருந்தாங்களே.
மற்றவங்க சவால் நான் ஒண்ணு பெருசா பண்ணதோட ஒரு கிருமி அந்த கிருமித்தனமா பண்றதை தான் நான் அடிக்க விரும்புறேன். அதெல்லாம் தோத்து போச்சு நம்ம கிட்ட. சசிகலா மேட்டர்ல நம்ம சொன்னதுதான் தமிழ் மண்ணில் நடந்தது. ஒட்டோர் மேபி சசிகலா தரப்புக்கும் நடராஜனுக்கும் நமக்கும் பிரச்சனை உண்டு. அதுலதான் ஆரம்பிச்சது. 30 வருஷம் பிரச்சனை வைங்க. பட் அது ஒரு ஜாதி சம்பந்தப்பட்ட பிரச்சனை இல்லை. இன்னும் சொல்ல போனா அந்த பிரச்சனையை நான் சொல்லிடுறேன். நடராஜன் அந்த இதுலதான் சசிகலா அம்மையார் மேட்டர்ல நாம மோடி கிட்ட நாம நம்ம கருத்தை சொல்லி மோடி நம்ம கருத்தை ஏத்தம் பிறகுதான் நம்ம சொன்னோம் கவர்னர் பதவியேற்பு விழாவுக்கு வரமாட்டாருங்கிற கருத்தை நாம முதல்ல முன் வச்சோம். அடுத்தபடியா ஆகஸ்ட் 15 விடுதலை இல்லைங்கிற கருத்தை நாம முன் வச்சோம். அதுக்கு அடுத்தபடியா பிஜேபி இன்க்ளூசிவ் அலையன்ஸ்ல சசிகலா அம்மையார் வர முடியாதுன்னு சொன்னோம். தமிழ் மண்ணுல இந்த இடத்துக்குள்ள you are கிரேட்னு சவுக்கு சங்கர் மட்டும்தான் அதை ஒத்துக்கிட்டான். எத்தனை பேர் புழுங்கி சாகுறீங்க நம்ம சொன்னது சரியாச்சுங்கிறது. அப்போ நீங்கள்லாம் அதுல தோத்து போய் அதுல மண்ணு கவன ஆளுங்க. ஏன்னா நாம களத்துக்குள்ள இருந்தே சில வேலையை பார்த்துட்டு அதை செய்யறோம். அதே மாதிரி நாம் தமிழர் மேட்டர்ல நாம் தமிழர் ஐடியாலஜி வேற, நம்ம ஐடியாலஜி வேற. அதை நம்ம தெள்ள தெளிவா அக்செப்ட் பண்ணிட்டு தான் வரோம். பட் 2 மடங்கு வருவாரு.
அதுக்கு மேலேயும் போறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னோம். இப்ப 3.7 எடுத்து 8.22 வந்துட்டாரு. நாம சொன்னோம், மக்களவை தேர்தலில் 2 மடங்கு வந்துட்டாருன்னா சட்டமன்ற தேர்தலில் 3 மடங்குக்கு மேல போவாரு, 6.8ங்கிறது 20க்கு மேல போகும்னு சொன்னோம். அதையும் சொல்லிதான் இதையும் சொன்னோம். இந்த காழ்ப்புணர்ச்சி மன்னர்கள் இதை பார்த்துட்டு பேசணும். சும்மா என்னத்தையாவது நீ என்ன நேத்து பேசணுங்கிறத கூட தெரியாம அதை மறைச்சுக்கிட்டு சுனப்பானா ஒண்ணும் இல்ல அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு போன்னு சொல்லக்கூடாது. நான் 15% எடப்பாடியை நிறுத்துவேன்னு சொன்னேன். 5% அவர் கூட்டிட்டாருன்னா அதை ஏத்துக்கிறேன். அந்த ஓட்டு எடப்பாடிக்கான ஓட்டுங்கிறதையும் நான் ஏத்துக்கிறேன். 26ல இன்னும் அவர் பலவீனப்படுத்த முடியும் என்னால என் பிரச்சாரத்தாலங்கிறதையும் நான் இந்த இடத்துக்குள்ள மீண்டும் பதிவு பண்றேன். அடுத்தபடியா சீமானுக்கு ஓட்டுங்கிறது இந்திய அளவுல நீங்க பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து அகாலிடல் ஏற்கனவே 2019 மோடி பிரதமர் எடுத்ததை விட பாதி போயிட்டாங்க. ஏன்னா ராகுல் காந்தியோட இந்தியா அலையன்ஸோட நெருங்கியோ அல்லது மோடி பிரதமர்னு நிற்காத கட்சிகள் எல்லாமே இந்திய அளவுல தங்கள் பழைய ஓட்டோட பாதி போயிட்டாங்க. சந்திரசேகர் ராவ், டிஆர்எஸ் பிஆர்எஸ் அவங்க முன்ன எடுத்த ஓட்டோட பாதிக்கும் கீழே போயிட்டாங்க. மாயாவதி அம்மையார் அவங்க முன்ன எடுத்ததுக்கு பாதிக்கு போயிட்டாங்க. லோக்தல் தேவிலால் குடும்பம் சவுத்தால அவர் மகன் அந்த அவங்க ரொம்ப மோசமா போயிட்டாங்க. இன்னும் சொல்ல போனா பஞ்சாப் ஆம் ஆத்மி அவங்க 7.4 2019 எடுத்து 22 சட்டமன்றத்துல 43 எடுத்தவங்க. அவங்களும் பஞ்சாப்ல இந்தியா அலையன்ஸ்ல நிக்கல, என்டிஏல நிக்கல. அப்ப இந்தியா அலையன்ஸுக்கு ஒரு இமேஜ் கிடைச்சதுனால அவங்க ஏறிட்டாங்க. ஆம் ஆத்மி 43% எடுத்த கட்சி வந்து அவங்க டவுன் ஆயிருக்காங்க. அப்கோர்ஸ் அவங்க 2019 மக்களவையை விட அவங்க மேல ஏறினாலும் கூட சட்டமன்றத்துல எடுத்ததோட அவங்க டவுன் ஆயிருக்காங்க. அப்ப சட்டமன்றம் வேற, பாராளுமன்றம் வேற. இந்த இத சொல்றதுக்கு இங்க அரசியல் விமர்சனம் சொல்றவன் எவனுக்காக துணிச்சல் இருக்கா? சீமானுக்குள்ள ஈர்ப்பு சக்தி முதல்வர் கருணாநிதிக்கும் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கும் கிடையாது. மனச்சாட்சியோட பார்த்த தமிழக மக்கள் எல்லாருக்கும் தெரியும் நான் சொல்றது உண்மைன்னு. இதை சொல்றதுக்கு அரசியல் விமர்சனம் சொல்லிட்டு இருக்கிற எவனுக்காவது துணிச்சல் இருக்கா? நான் சொல்றேன் உண்மை. அப்போ சட்டமன்ற தேர்தல்ங்கிறது சீமான் முதல்வர்ங்கிற இதுல வரப்போகுது. அப்போ இந்த இடத்துக்குள்ள 3 மடங்கு வருவாரு நான் சொன்னது. பாராளுமன்ற தேர்தலிலே இந்தியாவிலே எல்லாரும் அடிபடும் போது இவர் மட்டும் எமர்ஜ் ஆயிருக்காருன்னு சொல்லும் போது கண்டிப்பா சட்டமன்ற தேர்தலில் சீமான் முதல்வர் 234 அவர் நிற்கும் போது கண்டிப்பா வந்து 3 மடங்கு ஓட்டு.
இப்ப நீங்க எப்படி சொல்றீங்க, 2026ல சீமான் தான் முதல்வர், 234 தொகுதியிலும் தனிச்சு நிப்பாருன்னு. ஆனா திரு சீமான் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, தம்பி விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்தாருன்னா நாங்க கூட்டணி வைப்பதற்கு வாய்ப்பு இருக்குன்னு பேசுறாரு.
அது அவர் சேர்த்துக்கலாம். விஜய் அவரை விஜய்க்கு வந்து விஜய் இன்னும் தன்னை தெளிவுபடுத்தல, 214 நிற்க போறாரா சபார்டினேட்டா வர போறாராங்கிறத தெளிவுபடுத்தல. அரசியல் விமர்சகர் ஒருத்தருக்கு பதில் போட்ட என் ஜெர்மன் நண்பர் விஜய் 60 சீட்டு சீமான்ட்ட வாங்க போறான்னு சொல்றாரு. ஓகே, விஜய், வேல்முருகன், டாக்டர் ஐயா, திருமாவளவன் போன்றவங்க எல்லாம் சீமான் தலைமையை ஏற்று ஏற்றா அதை அக்செப்ட் பண்ண தயாருன்னு சீமான் சொல்றாரு. நான் என் பார்வையில தான் அரசியலை சொல்ல முடியும். 214 அவர் நின்னார்னா மக்களவை தேர்தலில் 2 மடங்கு தாண்டி போனவர், சட்டமன்ற தேர்தலில் 3 மடங்கு போவாரு. கண்டிப்பா 6.8ங்கிறத 20% கொண்டு போயிடுவாரு. இன்னும் இந்த தேர்தல் முடிவு எடப்பாடி பழனிசாமிக்கு ரெட்டலைய 2 ஜாதிக்கான ரெட்டலைன்னு புருவாயிட்டு, வன்னியருக்கும் வெள்ளாள கவுண்டருக்குமான ரெட்டலைன்னு அது புருவாயிட்டு. அப்ப சீமானுக்கு அரசியல் வந்து கன்ஷிராம்பாணி அரசியலை தான் அவர் முன்னெடுக்கிறார். 100% அண்டர் ரெப்ரசன்டட் கம்யூனிட்டி தான் அவர் முன்னெடுத்து கொண்டு போறாரு. அப்போ இது தெளிவான பிறகு இந்த ப்ராசஸ் வந்து அதிமுகவுல எடப்பாடி இருக்கிற ரெட்டலையில பலம் இல்லாத பறையர், செங்குந்தர், அகமுடையார், உடையார், மீனவர் இப்படி பல சமூகங்கள் மத்தியில அந்த வாக்குகள் வந்து காஸ்ட் நியூட்ரல் லீடரா இருக்கக்கூடிய சீமான் பின்னாடி அது திரள வாய்ப்பு இருக்கு. காரணம், சீமான் ஒரு காஸ்ட் நியூட்ரல் லீடர்னா கன்னியாகுமரியில ஒரு மீனவரை போடுறாரு, இது திருநெல்வேலியில ஒரு யாதவரை போடுறாரு, சட்டமன்றம்னாலும் ராதாபுரத்துல ஒரு பறையர் சமூகத்தை பொது தொகுதியில அப்பா வாத்தியார் தொகுதியில போடுறாரு, இது நாங்குநேர்ல மறவரை போடுறாரு, இங்க திருச்செந்தூர் இந்த பகுதியில எல்லாம் மறவர் மீனவர்னு நாடா டாமினேட்டட் தொகுதியில அவர் நிறுத்துறது மூலமா.
பேசும்போது கூட சொன்னீங்க, பொது தொகுதியில பறையர் சமூகத்தை சார்ந்தவரை போடுறதா சொன்னீங்க. அது வந்து சீமான் அவர்களுக்கு பிளஸ்ஸா மைனஸா சார்?
பிளஸ் தான், கண்டிப்பா பிளஸ் தான். ஏன்னா அது சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய பிளஸ்ஸா வரப்போகுது. இப்போ மக்களவை தேர்தலில் கூட ராகுல் காந்தி லீடர்ஷிப்புங்கிறதெல்லாம் அதை மீறி வாக்கு வர்றது குறைவா தான் வந்தது. சட்டமன்ற தேர்தலின் போது ஈர்ப்பு சக்தி இல்லாத ஸ்டாலினையும் ஈர்ப்பு சக்தி இல்லாத எடப்பாடி பழனிசாமியையும் சீமான் ஈர்ப்பு சக்தி உள்ள தலைவராட்டு அதிக அளவு வாக்கெடுக்கிறதுக்கு முடியும். இதுல கூட ஸ்டாலினுக்காவது கலைஞர் மகங்கிற ஒரு அபிமானம் இருக்குது. மற்றபடி ஈர்ப்பு சக்தியில முதலமைச்சரும் எதிர்கட்சி தலைவரும் சீமானுக்கு இணை இல்ல. இத உனக்கு முதுகெலும்பு இருந்தா சொல்லு, அல்லது நீ எல்லாம் முதுகெலும்பு இல்லாதவனா இரு, எனக்கு என்ன வந்து போச்சு அதுல. இது உண்மை நான் சொல்றது, இதை யார் மறுத்து சொல்ல முடியும்?
அதே போல 26ல சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடைய வாக்குகளையும் நாம் தமிழர் கட்சி வந்து அறுவடை செய்யும் அப்படின்னு ஒரு டாக் ஒண்ணு போதே, இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
கண்டிப்பா மிகப்பெரிய அளவுல அதிமுக வாக்கு சரிஞ்சு சீமான் பக்கம் வரும். எடப்பாடிக்கு ஈர்ப்பு சக்தி இல்ல, சமூக நீதி சூறையாடுறாரு, அபகரிக்கு எண்ணம் கொண்டவர் ஆகிறாரு. தென் மாவட்டத்துல முக்குலத்தோர் அவரை ஏத்துக்கிட மாட்டாங்க, மேற்கு மண்டலத்துல கொங்கு வேளாளர் அல்லாதவர்கள் அவரை ஏத்துக்கிட தயாரா இல்ல. சோ இங்க வன்னியர் மட்டும்தான் அவருக்கு போடுறாங்க, வன்னியர் நல்லா போடுறாங்க. டாக்டர் ராமதாஸே பலவீனப்பட்டு எடப்பாடியில எல்லாம் 50,000 ஓட்டு லீடு வரக்கூடிய அளவுக்கு 10.5% கொடுத்தாருங்கிறதுக்காக அவருக்கு வாக்கு கிடைக்குது. எடப்பாடி பழனிசாமி நீ ரெட்டையில எடப்பாடி பழனிசாமி இல்ல, 10.5% எடப்பாடி பழனிசாமி. அதனாலதான் அவர் நிற்கிறாரு, 2021 அவருக்கு வட தமிழகத்துல கிடைச்ச எழுச்சியும் அந்த 10.5 தான் கிடைச்சது. ஏன்னா அந்த 10.5ல தெளிவா வந்து மன்னார், நாவிதர், குயவர், போயர், ஒட்டர், வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், தொட்டிய நாயக்கர், மருத்துவர், மங்களா, முக்குவர், பரதவர், பரதவராஜகுல மீனவர், கோவை செட்டியார், ஜங்கம், ஆண்டி பண்டாரம், இன்னும் நிறைய சமூகங்களுக்காக நான் ஒருத்தன் தான் நான் குரல் கொடுத்துட்டு இருக்கேன்.
ரவிஜின்னு ஒரு போயர் சமூகத்தை சேர்ந்தவர் வந்து கிருஷ்ண போயர்னு கொங்கு மண்டலத்துல அந்த வளர்ச்சிக்கு, கோவை வளர்ச்சிக்காக பாடுபட்டவருக்கு ஒரு மாநாட்டுல கூட நான் இந்த மந்து கலந்துக்கிறேன். அந்த சமூகங்கள்லாம் என் கூட தான் இருக்கிறாங்க. அந்த சமூகங்களுக்குள்ள எடப்பாடி இடைத்த அநீதியை நீங்க ஹைலைட் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. இன்னும் அவங்க சமூகத்துல கொஞ்சம் ரெட்டையில இருக்கு, அதையும் 2026ல நாங்க கிளியர் பண்ணிடுவோம். இந்த ரெட்டையில எம்ஜிஆர் ஜெயலலிதா இருக்கக்கூடிய ரெட்டையில இல்ல, எடப்பாடி பழனிசாமி கையில இருக்கக்கூடிய ரெட்டையில, இது ரெண்டு சாதி ஆதிக்கத்துக்கான ரெட்டையிலங்கிறது அவங்க
இல்ல சார், இப்ப பாராளுமன்ற தேர்தலினுடைய முடிவுக்கு பின்பாக அம்மையார் சசிகலா அவர்கள் சொல்றாங்க, அதிமுக வீழ்வதை ஒருபோதும் பார்க்க முடியாது, மீண்டும் ஒன்று சேரணும்னு சொல்றாங்களே. சசிகலா அவர்கள் வந்து அதிமுக இணைவதற்கு வாய்ப்புகள் இருக்கா?
சசிகலா அவர்களை விஷயத்தை பொறுத்தளவுல ஜெயலலிதாவின் உயிர் தோழி, உயரிய ஸ்டாச்சர்ல இருந்தவங்க. அவங்க ஸ்டாச்சரை நான் மதிக்கிறேன். அவங்க விஷயத்துல நாம சொன்னதுதான் கரெக்டா இருந்தது. கவர்னர் வரமாட்டார் நாம சொன்னோம். அந்த சூழ்நிலையில இவரு பாலசுப்ரமணிய ஆயத்தெல்லாம் போய் சசிகலா பார்த்துட்டு வந்தாங்க. அந்த இந்தியன் எக்ஸ்பிரஸ் சந்தாலியா எல்லாம் பார்த்துட்டு வந்தாங்க. எல்லா தொழிலதிபர்களும் பார்த்துட்டு வந்தாங்க. அவங்கதான் சீஃப் மினிஸ்டர் வந்துட்டாங்க. அப்போ ரவீந்திர துரைசாமி மோடியை நம்பி சொன்னேனா கவர்னர் பதவியேற்புக்கு வரமாட்டாருன்னு தந்தி டிவில சொன்னேன். அது இன்னும் எடுத்து இருங்க, எடுத்து பார்க்கலாம். அதை பாண்டே சொன்னாரு, எல்லாம் யூனிவர்சிட்டியில பதவியேற்புல எல்லாம் நடக்குது, அதெல்லாம் நடக்கும், கவர்னர் பதவியேற்புலாக்கு வரமாட்டாருன்னு சொன்னேன். அப்போ நம்மளும் ஒரு பெட்டிஷன் கொடுத்திருந்தோம், இது ஸ்டேபிள் கவர்மெண்ட் கொடுக்க முடியாதுன்னு ஒரு அப்ளிகேஷன் இருந்ததுன்னா கவர்னர் பதவியேற்புலா பண்ணாண்டான்னு பஞ்சாப்ல வச்சு என் ஃப்ரெண்டு ஒரு பத்திரிகையில இருந்தாரு, சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த இன்னொரு ஃப்ரெண்டு, சசிகலா அம்மையார் சமூகத்தை சேர்ந்தவர் தான். அவர் தான் எனக்கு அந்த டிராப்டே பண்ணி தந்தாரு. நான் கம்பைன் பண்ணி பண்ணணும். அதை கவர்னர் நான் கொடுத்திருந்தேன். அதை பிஎம்ஓக்கெல்லாம் அனுப்பியிருந்தோம். பதவியேற்புலாக்கு சசிகலா அம்மையார் வரமாட்டாருன்னு சொன்னோம். தென் ஆகஸ்ட் 15 விடுதலை இல்லைன்னு சொன்னோம். சுப்பிரமணிய சாமி யார் யாரெல்லாமோ சொல்லி, யார் திராவிட கழகத்தை சேர்ந்த இந்த கோஷ்டிகள், இப்ப அந்த கோஷ்டிகள் தான் மீண்டும் பொய் பொய்யா கலர் கலரா ரீல் விட்டு எடுத்துடுறாங்க. அதே மாதிரி பிஜேபி இன்க்ளூசிவ் அலையன்ஸ்லயும் சசிகலா அம்மையார் வரமாட்டாங்கன்னு நம்ம சொன்னோம். அப்ப நம்ம சொன்னா அது நடக்கணுங்கிற அடிப்படையில நம்ம விஷயங்களை சொல்றோம். இன்னைக்கும் சசிகலா அம்மையார வந்து நம்ம என்னைக்கு இழிவுபடுத்தி பேசுறது இல்ல. எடப்பாடி பழனிசாமி வந்து சசிகலா அம்மையாரை இழிவுபடுத்தி பேசினாரு. நம்ம கருத்தை சொல்றோமே தவிர அந்த அம்மையாரை ஜெயலலிதாவின் வீர் தோழினி மதிக்கிறோம். ஜெயலலிதா மரணத்துல அந்த அம்மையாருக்கு எந்த இதுவும் இல்லைன்னு நம்ம சொல்றோம். அவங்க ஸ்டேச்சரை மதிக்கிறோம். அவங்க முயற்சி பண்றாங்க. குதிரை ஓடணும் பிறகு லாயத்தை பூட்டி என்ன பிரயோஜனம்?
அதே போல சமீபத்துல விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய எம்பி அவர்கள் வந்து பொன்முடி அவர்களுடைய மனைவியோட காலில் விழுந்த சம்பவங்கள் வந்து மிகப்பெரிய அளவுல வைரல் ஆச்சு. அதுக்கு பின்பாக திமுக கூட்டணியிலிருந்து விசிக வெளியே வரப்போகுதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருந்தது. ஏன் என்று சொன்னால், ஒருபுறம் நடிகர் விஜய் அவர்கள் வந்து அறிக்கை கொடுக்கிறாரு, அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கும் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் நன்றி அப்படின்னு தெரிவிக்கிறாரு. மூன்று பேரும் கூட்டணி செய்வதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கா 26 தேர்தலில்?
இது நான் தெளிவா சொல்லிடுறேன். திருமாவளவன் விஜய் ஒரு போல்சா மதிப்பாரு நினைச்சுதான் சிஏக்கு எதிராக விஜய் அறிக்கை கொடுத்தார். உண்மை. ஆனா திருமாவளவன் மதிச்சாரா? ரவிக்குமார் மதிச்சாரா?
அவங்க திமுக கூட்டணியில ஜெயித்துட்டு இருக்காங்க, வின் வின்னு இருக்கிறாங்க. அவங்க திமுக கூட்டணி வந்து அவங்களுக்கு ஒரு காம்பினேஷன்ல ஒரு கெமிஸ்ட்ரியை கொடுக்கக்கூடிய ஒரு கூட்டணி.
கூட்டணியில இருந்தாலும் அந்த மதிப்பும் மரியாதையும் திமுக கூட்டணியில விசிகவுக்கு இல்ல அப்படிங்கிற மாதிரி நிறைய தொண்டர்களும் சொல்றாங்களே.
அது அவங்க முடிவு பண்ணணும். அவங்க தொடர் வெற்றியில இருக்கிறாங்க, தொடர் வெற்றியில அவங்க இருக்கிறாங்க. அவங்க வந்து விஜய்க்கு ஓட்டு இருக்குன்னு நினைச்சுன்னா சிஏ எதுக்குறாரு, விஜய்க்கு ஓட்டு எல்லாம் எங்களுக்கு தான் சொல்லியிருப்பாங்க. விஜய் ஒரு ஃபோல்ஸ் ஆட்டு ஒரு இதாட்டே கருதல்ல, ரொம்ப அவரெல்லாம் இக்னோர் பண்ணி தள்ளிட்டாங்க. காரணம் உதயநிதி ஸ்டாலின் தான் அவங்களுக்கு முக்கியம். நம்ம தரவுகளை வச்சுதான் பேச முடியும், சும்மா கற்பனையா அரசியல் பேசக்கூடிய ஆள் நம்ம இல்ல. பட் அங்கீகாரம் பெற்றதுக்கு அதுக்கு நன்றி தெரிவிச்சிருக்காங்க. அது அரசியல் நாகரிகத்துல ஜெயித்த முறை நன்றி தெரிவிச்சிருக்காப்புல. ஜெயிக்கிறதுக்கு அவங்க விஜயை மதிக்கல. திமுக கூட்டணியில யாராவது விஜய் மதிச்சாங்களா?
யாருமே மதிக்கல,
மதிக்கல. நம்ம விஜய் ஒரு போல்ஸா யாராவது எடுத்தாங்களா? எடுக்கல.
இல்ல ஒருவேளை விஜய் அரசியலுக்கு வருவதே திமுக எதிராகவா இருக்கலாமோ?
சார்? அவங்க விஜயை வச்சு அவங்க ஜெயிக்கல சார். விஜயை வச்சு அவங்க ஜெயிக்கல. விஜய் உதயநிதி ஸ்டாலினுக்கு எதிராக விஜய்க்கு ஆதரவாளர்கள் பேசுறதை வச்சும் அவங்களுக்கு பாதிப்பு இல்லை. அப்ப விஜய் என்ன, விஜய் வந்து இவங்க ஜெயலலிதா அம்மையாருக்கு எதிராட்டு மோடியை போய் பார்த்தாரு. ஜெயலலிதா அம்மையார் 6% வாக்கு அதிகம் எடுத்தாங்க. அதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். விஜய்க்குன்னு ஓட்டு இல்லை, வாக்கு பலத்தை நிரூபிக்காதவர், 0% இருக்கக்கூடியவர், அவர் எப்படி திமுக பெருசா எடுப்பாங்க? சோ நீங்க வந்து நாளைக்கு வந்து வாக்கு பலத்தை 214 நிரூபிச்சா விஜயை மதிப்பாங்களே தவிர வாக்கு பலம் நிரூபிக்காதவெல்லாம் திமுக கூட்டணி கட்சிகள் யாருமே மதிக்கல. முஸ்லீம் லீக் மதிச்சாங்களா? பட் ரவீந்திரநாத் குமார் மதிச்சார். சிஏ ஆதரிச்ச ரவீந்திரநாத் குமார் மதிச்சார். சிஏ எதிர்த்த முஸ்லீம் லீக் மதிக்கல. சிஏ எதிர்த்து ஓட்டு போடக்கூடியவங்களுக்கு விவரம் உண்டு. விஜய் சொல்லியா அந்த ஓட்டு நமக்கு வரணும், விஜய் எல்லாம் ஒரு ஆளா, அவரெல்லாம் சொல்லி நம்ம ஜெயிக்கணுமா? அவர் பொருட்டா எடுக்கலையா? இதே இது அண்ணன் ரஜினிகாந்த் சொல்லி இருந்தாருன்னா Tamil Nadu பார்த்திருக்குது இல்ல. தரவுகளை வச்சு பேசுங்க. சும்மா வாய் பிடித்ததோ மாங்காய் பிடிச்சதோ ஒண்ணு காழ்ப்புணர்ச்சியிலையும் வன்மத்திலையும் பேசுறது வந்து நியாயம் இல்லை. நான் ரவீந்திரநாத் குமார் விஜய மதிச்சாருங்கிறத சொல்றேன். திமுக கூட்டணியில யாரும் மதிக்கல. அவங்களுக்கு திமுக வெற்றியை கொடுக்குறாங்க, ஃபண்ட் பண்றாங்க. புரிஞ்சுதா உங்களுக்கு?
அதே போல நாம் தமிழர் கட்சி மீது ஒரு விமர்சனம் தொடர்ச்சியாக வைக்கப்படுகிறது. என்ன அப்படின்னா, கிராமப்புறங்கள்ல நாம் தமிழர் கட்சிக்கு கட்டமைப்புகள் இல்ல, அவங்க பூத் ஏஜென்ட் கூட ஆள் இல்ல அப்படின்லாம் ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க. ஆனா நீங்க என்ன சொல்றீங்கன்னா 26ல 3 மடங்காக அவங்களுடைய வாக்குகள் பெருகும் இல்லை, எதன் அடிப்படையில சொல்றீங்க?
ஆம் ஆத்மி பஞ்சாபின் அடிப்படையில தான் சொல்றேன். பஞ்சாப்ல ஆம் ஆத்மி 2019 மக்களவை தேர்தலில் 7.4% வாக்கெடுத்தாங்க. அவங்க சட்டமன்றத்துல 43% வாக்கெடுத்தாங்க. இது நான் இப்ப சொல்லல, அந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடியே இதுதான் சொல்றேன். பாராளுமன்ற தேர்தலில் 2 மடங்கு வந்தாங்கன்னா சட்டமன்ற தேர்தலில் அவங்க எடுத்த 6.8ஓட 3 மடங்கு வருவாங்க, 20% கண்டிப்பா போயிருவாங்கன்னு சொன்னேன். சோ சீமானுக்கு 20% போகக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்குது. 214 தொகுதியிலும் அவர் தன்னம்பிக்கையோட துணிச்சலா 5வது முறையும் 214 கேண்டிடேட் போட்டா 20% வரக்கூடிய வாய்ப்பு அவருக்கு இருக்குங்கிறதா என்னோட ஆணித்தரமான கருத்து.
அதே போல அந்த இளைய சமுதாய பிள்ளைகள் வந்து நாம் தமிழர் தான் நோக்கி எல்லாரும் படையெடுத்து போறாங்க அப்படின்னு நிறைய ஒரு பிளஸ்ஸாக இருந்தாலும், அதனால வந்து பாத்தீங்கன்னா வயதானவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 50 வயதுக்கு மேல இருக்கக்கூடியவர்களுடைய வாக்குகள் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வருவதில்லை அப்படின்னு ஒரு டாக் ஒண்ணு போகுது.
அதாவது அமைப்பு ரீதியான கட்சி அல்ல. உள்ளாட்சி தேர்தலில் நாம் தமிழர் வந்து எல்லா கட்சிகளோடையும் கம்மி, அமமுகவோட கம்மி. அமமுக குறைச்சல, அமைப்பு ரீதியான கட்சி, சோ அவங்களோட கம்மி. அதை வந்து பாஜகவோட கம்மி, பாஜகவோட கம்மி. பாஜக தான் மூணாவது இடம் வந்து, அது மட்டும் இல்ல பாஜக தான் மூணாவது இடம் வரும் நான் சொன்னேன். நாம் தமிழரை பற்றி இதுவரை நான் சொன்னது எதுவும் தப்பா இல்லைங்க. தப்பு தப்பா சொன்னவன்லாம் பெரிய ஆள் மாதிரி கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம டிட் போட வந்துட்டானுங்க முட்டா பசங்க. நான் சொன்னது எதுவுமே தப்பா இல்லைங்க. எது தப்பா இருக்கு நாம் தமிழர் பற்றி நான் சொன்னது? பாஜக தான் மூணாவது வரும்னு சொன்னேன் நான். இந்த தடவையும் நான் நாம் தமிழருக்கு என்ன பெர்சன்டேஜ்னு சொல்லல. 2 மடத்துக்கு மேல வந்துருவாரு, 2 மடங்கு மேல இங்க வந்துட்டாருன்னா சட்டமன்றத்துல 3 மடங்கு வருவாருன்னு அந்த பஞ்சாப் இதை வச்சு தான் சொன்னேன். சட்டமன்ற தேர்தலில் 8% வருவாருன்னு சொன்னேன், 7 வந்தாரு. சட்டமன்ற தேர்தலில் கமலஹாசனும் தினகரனும் ஃபைட் கொடுப்பாங்கன்னு சொன்னேன். சீமான் மூணாவது தான் திருவொற்றியூர்ல போவாருன்னு சொன்னேன். எதுவுமே நான் நாம் தமிழர் பற்றி சொன்னதுல தப்பானதுல. மீண்டும் ஆணித்தரமா அடிச்சு சொல்றேன், 214 தொகுதியில நின்னா ஒரு லீடரா ஸ்டாலினை விட எடப்பாடியை விட ஈர்ப்பு சக்தி உள்ள சீமான் 8% இன்னைக்கு மக்களவை தேர்தலில் எடுத்தவர் கண்டிப்பா 20% வாக்குகள் வந்து சட்டமன்ற தேர்தல் எடுக்க முடியும். இது உண்மைங்கிறது சிஎம் ஆபீஸுக்கு தெரியுது, ஸ்டாலின் தரப்புக்கு தெரியுது,
சீமானுடைய வெற்றி முகம் என்பது அவங்களுக்கு தெரிகிறது.
அடுத்து ஸ்டாலினுக்கே தெரியுது எடப்பாடியை தாண்டி சீமான் வந்துருவாருன்னு 100% மு க ஸ்டாலினுக்கு தெரியுது சார்.
அப்ப திமுகவுக்கு எதிர்கட்சியாக வரப்போது நாம் தமிழர் தான்.
வரல, இன்னும் 26ல வந்துருவாருன்னு அவங்களுக்கு தெரியுது, தெரியுது தெரியுது.
இல்ல வரப்போறது அவங்களுக்கு தெரிகிறது.
அதனாலதான் அவங்க சீமான் வந்து பிரதித்தம் இல்லாத ஜாதிகள், அதை லெஸ் பவர்ஃபுல் ஓபிசி, முத்தரையர், யாதவர், செங்குந்தர், இந்த மாதிரி விஸ்வகர்மா, இவங்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணி அந்த ஜம்பிங் வர போறாரு. கன்சிராம் பாணியில 100% கம்யூனிட்டிங்கிற அதுல வந்துருவாருங்கனால திமுக வந்து மாவட்ட செயலாளர்கள் 2 சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர்னு எல்லா காஸ்டுக்கும் பிரதிநிதித்துவம் கொடுக்க போறாங்க. ஏன்னா பிரதிநிதித்துவம் இல்லாத சமூகங்களை கன்சிராம் பாணியில சீமான் கையில எடுத்து மேல வந்துருவாங்கிறதுக்காக திமுக சேர போறாங்கன்னா அந்த ஜம்பிங் வந்து எடப்பாடியை தாண்டி சீமானு கிடைக்குங்கிறது மு க ஸ்டாலினுக்கு தெரியுது. ஸ்டாலின் கலைஞரோட சுருடான லீடர், கலைஞரோட சுருடான லீடர், நோ டவுட். கலைஞரோட வெற்றியில மேல நிற்கிறாரு.
நீங்க வந்து ஸ்டாலினுக்கு எதிராக சொன்னது ஏதாவது நடந்திருக்கா? நாம சொன்னதுதானே ஸ்டாலின் விஷயத்துல நடந்திருக்குது. ஆல்மோஸ்ட் 40 ஜெயிச்சிருவாருங்கிறத நம்ம சொன்னதுதானங்க நடந்திருக்கு.
சரி, உட்பட 40 தொகுதிகளையும் வென்று காட்டியிருக்காங்க.
நம்ம அதானே நடக்கும்னு சொன்னோம். முதல் வந்தவங்களுக்கும் ரெண்டாவது வந்தவத்துக்கும் வித்தியாசம் கூடுதல் இருக்குன்னு சொன்னோம். 24% வந்து முன்னோட வித்தியாசம் கூடுதல் வந்திருக்குது. பட் 6% வாக்கு இழந்திருக்காங்க. நம்ம ஒரு 48 50 வரும்னு சொன்னோம், 47 வந்திருக்காங்க. அந்த அணி 6% வாக்கு இழந்திருக்காங்க. இழந்த 6% வாக்குல 4.5% சீமான் இழந்திருக்காங்க.
நாம் தமிழர்கிட்ட இழந்திருக்காங்க.
ஆமா, 1% தான் எடப்பாடி கிட்ட இழந்திருக்காங்க.
திமுகவினுடைய அதிருப்தி வாக்குகள் எல்லாமே நாம் தமிழர் கட்சிக்கு தான் செல்லுதீங்க.
திமுக 53% வாக்கு 2019 எடுத்திருந்தாங்க. இது நாம் தமிழர் 3.8% 2019 எடுத்திருந்தாங்க. இப்ப நாம் தமிழர் 8.2% எடுத்திருக்காங்க. திமுக இழந்த 6%ல 4.5% வாக்கு நாம் தமிழருக்கு வராம எப்படி இந்த வாய்ப்பை பெற்றிருக்கோம்? கிறிஸ்டின் முஸ்லிமையும் தாண்டி பரவலா வாழக்கூடிய வண்ணார், நாவிதர், குயவர் போன்ற சமூகங்கள் தமிழன்னு சீமான் பின்னாடி ஐடென்டிஃபை ஆகுங்க. அதுக்கு காரணம் சீமான் அல்ல, வேலுப்பிள்ளை பிரபாகரன், வேலுப்பிள்ளை பிரபாகரன், வேலுப்பிள்ளை பிரபாகரன் இமேஜ்ல சீமான் தமிழங்கிறதுல ஐடென்டிஃபை பண்றதாட்டு திமுக அதை ஐடென்டிஃபை பண்றாங்க. தெரியுது அவங்களுக்கு. இது வந்து சட்டமன்ற தேர்தலில் பெரிய அளவுல இருக்கும்னு எதிர்பார்க்கிறாங்க.
இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரங்களை ஒதுக்கி எங்கள் நேயர்களுக்காக உங்கள் கருத்தில் எங்களோடு பயந்ததுக்கு MEDIA 1 TAMIL சார்பாக நன்றி தெரிவித்துள்ளேன்.
நன்றி.
MEDIA 1 TAMIL நேயர்கள் அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அம்சத். நிறைய வலையொலிகளில் தமிழ் தேசியத்திற்கு ஆதரவாக நான் பேசியிருப்பேன், நீங்கள் பார்த்துருக்கலாம். தமிழ் தேசிய இனத்தினுடைய எழுச்சிக்காகவும் மீட்சிக்காகவும் தமிழ் தேசியத்துக்கென்று ஒரு ஊடக வலிமை வேண்டும் என்று பல ஆண்டுகளாக நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி தமிழ் தேசியத்திற்காக நிறைய ஊடகங்கள் வந்திருந்தாலும் அந்த வகையில் மீடியா ஒன் தமிழும் இணைஞ்சிருக்கு. தொடர்ச்சியாக தமிழ் தேசிய களத்தில் நம்ம மீடியா ஒன் தமிழ் நமக்கான ஒரு ஊடகமாக இது பயணிக்குங்கிறதுல நான் தெரிவிச்சுக்கிறேன். தமிழ் தேசிய ஊடகமாக இங்கே செயல்படுவது மிகப்பெரிய ஒரு சவாலான ஒரு விடயம் தான். அந்த சவாலை வந்து எதிர்கொண்டு தான் நீச்சல் அடிச்சிட்ருக்கோம். அந்த வகையில் மிகப்பெரிய ஒரு சிக்கல் என்ன அப்படின்னா பொருளாதார சிக்கல். நமக்கு பல்வேறு சிக்கல்கள் இருந்தாலும் இந்த பொருளாதாரம்ங்கிற ஒரு சிக்கலும் நம்மோடு சேர்ந்துருது. MEDIA 1 TAMIL சேனலுடைய அடுத்த கட்ட நகர்வுக்கு உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை நீங்கள் அளித்து மீடியா ஒன் தமிழுடைய வளர்ச்சிக்காக உதவுங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். அக்கௌண்ட் நம்பர் மற்றும் ஜிபே நம்பரை நான் கீழே கொடுத்துருக்கேன். உங்களால் முடிஞ்ச உதவியை நீங்கள் அளிச்சிங்கன்னா மீடியா 1 TAMIL அடுத்த கட்ட நகர்வை நோக்கி பயணிக்கும். மற்றும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்ற உறவுகளுக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து தமிழ் தேசியத்தில் பயணிப்போம், தமிழ் தேசியத்தை வென்றெடுப்போம்.